நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்னிப்புக்காக ஓதக்கூடிய சிறந்த Dua இதுதான். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாத்து அஊது பிக மின் ஷர்ரி மா சனாத்து அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிருத் துனூப இல்லா அன்த. Allah வே, நீயே என் இறைவன், உன்னைத் தவிர வேறு யாரும் வணக்கத்துக்குரியவர் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் செய்த பிழைகளின் தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். நீ கொடுத்த நன்மைகளை ஒப்புக்கொள்கிறேன், என் பாவங்களையும் ஒப்புக்கொள்கிறேன். எனவே என்னை மன்னித்தருள்வாயாக. உன்னைத் தவிர வேறு யாராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இதை மனமாறி ஓதுபவரை Allah நிச்சயம் மன்னிப்பான், இன்ஷா Allah.